வணக்கம், big topic with Karthick MaayaKumar. C M A video போட வச்சிருக்கு senthil balaji அவர்கள் விவகாரம். இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அதிமுக ஆட்சியில போக்குவரத்து துறை அமைச்சராக senthil balaji அவர்கள் இருந்தப்ப இது போல கண்டக்டர் வேலைக்கு, மெக்கானிக் வேலைக்கு, இது போல வேலை கேட்பாங்களே, அவங்களுக்கெல்லாம் பணம் வாங்கிட்டு வேலை தரேன்னு சொல்லிட்டு அஷூரன்ஸ் கொடுத்ததா ஒரு பெரிய குற்றச்சாட்டு எழும்புச்சு. அப்போ ஆரம்பித்த குற்றச்சாட்டோட விளைவு தான் இப்போ அவர் கைது பண்ணப்பட்டு இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் நெஞ்சுவலின்னு சொல்லி அட்மிட் பண்ணப்பட்டு அடுத்தடுத்த கட்ட நகர்வுன்னு போயிட்டு இருக்குங்க. இவ்வளோ ஆண்டுகள் கடந்து இவ்வளோ பெரிய இம்பாக்டை இந்த வழக்கை ஏற்படுத்தியிருக்கு. சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் இருக்குல்ல, இங்கே இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகள் இருக்காங்களே, இவங்க தரப்புல senthil balaji அவர்களை கைது பண்ணதுக்கான ஆவணங்களை சமர்ப்பிச்சிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பெரிய குற்றச்சாட்டு எழும்பு இருந்துச்சுல, இது போல இடி அதிகாரிகள் முறையா செயல்படலை, அவங்க எப்படி ஒரு அமைச்சர் சார்ந்த புரோட்டோகாலையும் மீறி இவ்வளோ அவசர அவசரமா இந்த வழக்குல முனைப்பு காட்டினாங்க, இதெல்லாம் சரியான ஒரு பெரிய குற்றச்சாட்டு எழும்புச்சுல. இது சம்பந்தமான விளக்கத்தை நீதிமன்றத்துல இடி தரப்பு வழக்கறிஞர் முன் வச்சாருங்க. என்னென்ன சொன்னாப்புலன்னு பாத்தீங்கன்னா, நாங்க இந்த அரெஸ்ட் பண்றதுக்கான மெமோ இருக்குல்ல, இதை senthil balaji அவர்கள்கிட்ட வழங்க முற்பட்டோம், ஆனா அவரு மறுத்துட்டாரு. இந்த விஷயங்கள் எல்லாம் அவரோட மனைவி அண்ட் அவரோட சகோதரர் இவங்களுக்கு நாங்க தெரிவிச்சிட்டோம். இடைக்கால ஜாமீன் கூட இந்த சட்டத்துல இடம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ஆரோக்கியமா இருந்தவர் திடீர்னு நெஞ்சு வலின்னு சொன்னாரு, நாங்களும் சிகிச்சை சார்ந்த எல்லா ஆயத்த பணிகளையும் மேற்கொண்டோம் அப்படின்னு இடி தரப்புல கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட வழக்குல இது ரொம்ப முக்கியமான விளக்கம்ங்க. இதுக்கப்புறம் இந்த வழக்குல அடுத்த கட்ட நகர்வுகள் சார்ந்து இடி இப்ப பயணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. senthil balaji அவர்களுக்கு ஆபரேஷன் செய்யணும் அப்படின்னு பரிந்துரைச்சது நம்ம ஓமந்தூரார் மருத்துவமனை சேர்ந்த டாக்டர்ஸ் மட்டும் கிடையாது, இஎஸ்ஐ டாக்டர்ஸும் சேர்ந்துதான். அதாவது அவரோட இதய ரத்த நாளங்கள் இருக்குல்ல, இதுல வலது பக்கம் தொண்ணூறு சதவீத அடைப்பும் இடது பக்கம் எண்பது சதவீத அடைப்பும் இருக்கு அப்படின்ற விஷயத்த அந்த டாக்டர்ஸ் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த ரத்த கட்டுகள் இருக்குல்ல, இதை தடுக்கிறதுக்காக ஹெப்பாரின் அப்படின்ற ஊசியை senthil balaji அவர்களுக்கு செலுத்தியிருக்காங்களாம். நீதிமன்றம் மட்டும் அனுமதி கொடுக்கல அப்படின்னா, அதாவது இந்த ஹாஸ்பிட்டல்லையே அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணாம, இந்த பைபாஸ் சர்ஜரி பண்ணாம வேற ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு இவங்க தரப்பு முயற்சி பண்ணாலும் நீதிமன்றம் அனுமதி கொடுக்கணும். ஏன்னா இப்போ ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்காரு பதினான்கு நாட்கள் வரைக்கும். ஸோ அதனால நீதிமன்றம் அப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டலை விட்டு அவங்களால வெளியே போக முடியும். அப்படி இல்லைன்னா ஓமந்தூரார் மருத்துவமனையிலேயே இந்த பைபாஸ் சர்ஜரி அவருக்கு நடக்கும். இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த நீதிமன்ற காவல் நீடிக்குது. இதனால என்ன இருக்குன்னா, நேற்றைக்கு நைட்டு பத்து மணியில இருந்து இந்த பாதுகாப்பு பொறுப்பு சிறைத்துறை வசம் போயிருக்குங்க. ஆயுதப்படையை சேர்ந்த காவலர்கள் இருப்பாங்களே, அவங்க தான் இப்போ இந்த ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டல்ல ஃபுல்லா இந்த பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி அங்க இருந்த துணை ராணுவ படையினர் இருக்காங்களே, அவங்க ஃபுல்லா வாபஸ் பெறப்பட்டிருக்காங்க. ஏன்னா சிறைத்துறை வசம் பொறுப்பு போயிடுச்சு அப்படின்றதுனால. புழல் சிறை இருக்கு பாத்தீங்களா, இதுக்கப்புறம் இந்த சிறை நிர்வாகம் எடுக்கிறது தான் முடிவு. It means senthil balaji அவர்களை யார் யார் பார்க்கலாம், யார் யாரெல்லாம் அவரை சந்திக்க கூடாது, இந்த முடிவுகள் எல்லாமே இந்த புழல் சிறை நிர்வாகம் மூலமா தான் இதுக்கப்புறம் மேற்கொள்ளப்படும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, விசாரணை கைதி என்னன்னு சொல்லுவாங்க. இந்த பதிவேடு சார்ந்து இந்த ஜெயிலில் இருக்க பிரிசனர்ஸ் இருக்காங்களே, இந்த விசாரணை கைதி சார்ந்த பிரிசனர்ஸும் சேர்த்து தான் சொல்றேன். அந்த எண்ணை senthil balaji அவர்களுக்காக அறிவிச்சிருக்கு புழல் சிறை நிர்வாகம். விசாரணை கைதி எண் ஒன்று நான்கு நான்கு பூஜ்ஜியம். இதுதான் இப்போதைய அமைச்சர் அமைச்சரான senthil balaji அவர்களுக்கு சிறை நிர்வாகம் ஒதுக்கி இருக்கிற பதிவேட்டு எண். இந்த நேரத்துல ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் senthil balaji அவர்கள் நலம் சார்ந்து விசாரிக்க நேர்ல போயிருக்காரு. ஆனா என்ன நடந்துட்டு இருக்கு, அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டுட்டு இருக்குங்க. ஏன்னா நான் முதலே சொன்ன மாதிரி தான் இது ஜுடிஷியல் கஸ்டடி அப்படின்றதுனாலேயே இந்த விவகாரம் புழல் சிறை நிர்வாகம் வரைக்கும் போயிருக்கின்றதுனாலேயே இந்த நீதிமன்ற காவல் சார்ந்த முடிவு தான் இது. யார் யார் அனுமதிக்கலாம், யார் யார் அனுமதிக்க கூடாதுன்னு அவங்க முடிவு பண்றது. மினிஸ்டருக்கே இந்த நிலைமை. சரி, உள்ள அனுமதி மறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்த உறவினர்கள் இருப்பாங்களா, senthil balaji அவர்கள் உறவினர்கள், அவங்க கிட்ட சேகர்பாபு அவர்கள் பேசியிருக்காங்க. அண்ட் அங்க இருந்த சில டாக்டர்ஸ் கிட்டே பேசியிருக்காரு, எப்படி இருக்கு உடல்நிலை அப்படிலாம் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வெளியே வந்து செய்தியாளர்களை சந்திச்சாருங்க. அப்போ அவர் என்னென்ன சொன்னார்னா, ஆமாங்க எனக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டுருச்சு, குடும்பத்தினரை மட்டும்தான் சந்திக்கிறதுக்கு புழல் சிறை நிர்வாகம் அனுமதி கொடுத்துருக்காங்க. நான் டாக்டர்ஸ் கிட்ட பேசின வரைக்கும் பாத்தீங்கன்னா அவருக்கு உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணப்படணும் அப்படின்றதான் டாக்டர்ஸ் என்கிட்டே சொன்னாங்க. ஸோ அது நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு இவர் அந்த இடத்துல பதிவு பண்ணிட்டு போயிருந்தாரு. இதுக்கெல்லாம் மத்தியில முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இதுக்கு ஆக்சுவலா அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு எதிர் நிலைப்பாட்டையும் பதிவு பண்ணி ஆழ்ந்த ஒரு ஆதங்கத்தையும் சொல்லியிருக்காருன்னு தான் சொல்லணும். மா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சொன்னாருன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்க விஷயத்தை பத்தி பார்த்துடலாம். இன்னைக்கு தவறு செஞ்சவங்களுக்கு நாளைக்கு தண்டனை கண்டிப்பா கிடைக்கும். senthil balaji அவர்களுக்கு அடுத்த வருஷம் ஆஸ்கர் அவார்டுன்னு ஒண்ணு கண்டிப்பா கொடுக்கப்படணும். அந்த அளவுக்கு நடிச்சிருக்காரு. நிரபராதி அப்படின்னு நிரூபிக்கிறதை விட்டுட்டு எதுக்காக இப்படி கபட நாடகம் ஆடணும் அப்படின்ற வார்த்தைகளையும் ஜெயக்குமார் அவர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. ரிமாண்ட்ல இருக்கிறவரை பதவி நீக்கம் செஞ்சே ஆகணும்னு சொல்றாங்க. ஏன்னா ரிமாண்ட்ல இருக்கிறது அமைச்சர், சிட்டிங் அமைச்சர். அவர் மேல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு கோர்ட்டு ஜுடிஷியல் கஸ்டடியில வைக்கிற அளவு போயிருக்காங்கன்னா இதுக்கப்புறம் எதுக்காக ஒரு அமைச்சர் பதவியில அமர வச்சிருக்கீங்க? இதுதான் இவர் எழுப்புற கேள்வியா இருந்துட்டு இருக்கு. அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் கிட்ட செய்தியாளர்கள் கேட்டிருந்தாங்க, சார் இது போல நல்லா இருந்த மனுஷன் திடீர்னு நெஞ்சு வலி, கைதுன்ற செய்தி வெளியே வந்து நெஞ்சு வலின்றாருன்னா எப்படி சார் இது போலாம் சொல்லி கேட்கும் போதே மா சுப்பிரமணியம் அவர்கள் கொஞ்சம் ஆதங்கப்பட ஆரம்பிச்சிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு, இப்படிலாம் பேசுறது எப்படிங்க நாகரிகமா தெரியுதா? ஒருத்தருக்கு இது போல பிரச்சனை வந்திருக்கு உடம்புலனா இதை இது போலாம் கனெக்ட் பண்ணி பேச முடியுமா? வேணா உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்களே அவரை அழைச்சிட்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணி பாத்துக்கலாமே அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
சார், அவருக்கு வந்து வயசு கம்மி, நேற்று வாக்கிங் போயிட்டு வந்திருக்காரு. திடீர்னு இந்த மாரடைப்பு அப்படிங்கிறது கைது செய்யப்படலாம்ன்ற அச்சத்தினால ஒரு டிராமா அப்படின்னு சொல்லி ப- பல விமர்சனங்கள் இருக்கு.
இப்போ அந்த மா இல்லை இல்லை உங்களுக்கு அதான் இது இது மனிதாபிமானமற்ற ஒரு சில மிருகத்தனமான ஒரு ஓரிருவர் சொல்லுகிற வார்த்தை வாதங்களில் இது ஒன்று. அதை இந்த வார்த்தையை நான் சொல்வதற்கு உண்மையிலேயே வருத்தப்படுகிறேன். ஏன்னா காலையிலிருந்து அங்கே நடக்கிறத நேரடியாக
பதினெட்டு பதினெட்டு மணி பதினெட்டு மணி நேரம் கஸ்டடி, சாப்பாடு கொடுக்கல, டார்ச்சர் பண்ணாங்க.
பதினெட்டு மணி நேரம் ஒரு சாப்பாடு கொடுக்காம அவரை கீழே பிடிச்சி தள்ளி இந்த இடத்துல எனக்கு அடிபட்டதுன்னு சொன்னார். நல்ல வேளை புறகாயம் இல்லை. அந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் அவரை அலைகள் அடிச்சு அடிக்கலை, கீழே தள்ளி இருக்கிறாங்க.
துன்புறுத்தல்னா அடிச்சிருக்காங்களா அதிகாரிகள்?
அவர் ஒரே இடத்துல நிறைய டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. அதை வந்து இன்றைக்கி அவருடைய காலையில் போகும்போது அலறலில் சொல்லியிருக்கிறாரு. அந்த வீடியோலாம் நாங்கள் வச்சிருக்கிறோம். இந்த நிலையில் அவருக்கு ஏற்பட்ட அந்த பிளாக்குங்கிறது யாரும் இப்போ தற்காலிகமாக ஏற்படுத்திட முடியாது. உங்களுக்கு வந்து மாரடைப்புன்னா அந்த மாரடைப்பு அந்த வெயினில் வந்து ஏதாவது பிளாக் இருக்கா இல்லையானுங்கிறது இப்போ செக் பண்ணால் ஒவ்வொருத்தருக்குமே தெரிஞ்சுக்கும். அப்போ அவருக்கு இருக்கிற இந்த அடைப்புகள் வந்து இப்போ செய்ய இப்போ உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் யாருக்காவது சந்தேகம் இருந்தால் செந்தில் பாலாஜியை நீங்களும் தனியாக ஏதாவது ஒரு மருத்துவமனை கூட்டு போய் நீங்கள் செக் பண்ணி உறுதிப்படுத்திக்கலாம். இதில் வந்து எந்த மூடி மறைக்கிற வேலையும் இல்லை. ஒரு மனுஷன் உயிருக்கு ஆபத்தாக போராடின்னு இருக்கிறப்ப இந்த ட்ராமா அந்த மாதிரியான ஒரு மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துவது என்பது நாகரிகமான ஒன்று.
இந்த அரசியல் பிழைத்தோர் சார்ந்த ரியாக்ஷன்ஸ் ஒன்று ஒன்றா பதிவாயிட்டு இருக்க இதே நேரம் ஒரு வீடியோ ஒன்று பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். இந்த வீடியோ எங்கே ஷூட் பண்ணப்பட்டிருக்குன்னா, ஈரோடு மாவட்டம் அரசூர் பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்க ஒரு டாஸ்மாக் கடையில். அந்த கடைக்கு வந்த ஒரு மதுப்பிரியர், குடிகாரர், உங்களுக்கு எந்த டேர்ம் கரெக்டாக இருக்குமோ நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். ஒருத்தர் வந்திருக்காப்புல, வந்துட்டு தலைவர் தான் கைதாகிட்டார்ல, இப்பயாச்சும் எம்ஆர்பி ரேட்டுக்கு சரக்கை கொடுங்க அப்படின்னு கேட்குறாருங்க. இந்த வீடியோ சர்க்காசமாக ஒரு பதிவு பண்ணி வெளியிட்டிருக்காங்க. இது இப்போ பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
என் தலைவர் கைதாயிட்டாரு, ஒண்ணுமே டாஸ்மார்க் பத்து ரூபா வாங்குறாங்க, என் வேதனை தாங்க முடியல. எம்ஆர்பி ரேட்டு வாங்க மாட்டேங்கிறாங்க மக்களே, எம்ஆர்பி ரேட்டு கொடுங்க. என் தலைவர் கைது, அது துக்கத்துல சரக்கு அடிக்கிறேன்.
பாஜக எம்எல்ஏவான வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் அவங்க என்ன சொல்றாங்க, பிரதமர் மோடி தலைமையில இப்ப ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, இதுல ஊழல்வாதிகள் தப்பவே முடியாதுன்னு அழுத்தம் திருத்தமா பதிவு பண்ணியிருக்காங்க. குற்றமற்றவர் அப்படின்னு தன்னை அவர் நம்பினா நீதிமன்றத்துல போயிட்டு அதை நிரூபிக்கட்டும் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்பா பாஜக பத்தி இப்ப பேசணும்னு கேட்டீங்கன்னா, இடி பாஜக சார்ந்து ஒரு பெரிய கனெக்ட் இருக்கிறதா பல குற்றச்சாட்டு எழும்பிட்டு இருக்கு. இது போல எதிர்கட்சிகளை சேர்ந்தவங்களை அச்சுறுத்தவே பாஜக இடியை பிரயோகப்படுத்திட்டு இருக்குன்னு அந்த குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ அதை சார்ந்துதான் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களோட ரியாக்ஷனையும் பதிவு பண்ண வேண்டியதா இருக்கு. இவர் ஓய்வு பெற்ற நீதிபதியான ஹரி பரந்தாமன் அவர்கள், இவர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காருங்க. ஓய்வு பெற்ற நீதிபதி ஓகேவா? ஸோ இவரோட கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். என்னென்ன சொல்றாப்ல, திமுகவுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்தார்ல அதிமுகல இருந்து, ஸோ இதனாலதான் இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இந்த வழக்கை எடுத்து இவ்வளோ ஸ்பீடா விசாரணை பண்றாங்க. பிஎம்எல்ஏ, அதாவது prevention of money laundering act, இந்த சட்டம் இந்த போதைப் பொருள், ஆயுத கடத்தல், இது சார்ந்த பண பரிமாற்றம் இருக்குல்ல, இதுக்காக மட்டும்தான் பிரயோகப்படுத்தப்படணும். இந்த குற்றங்களை செய்யறவங்க சார்ந்துதான் இந்த சட்டம் பாயணும். ஆனா இந்த இடத்துல கதையே வேற மாதிரி இருக்கு. இந்த பிஎம்எல்ஏல மணிஷ் சிசோடியா கைதானாரு. இவர் கைதான பிற்பாடு இந்த சட்டத்தின்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜாமீன் கிடைக்கவே கிடைக்காது. எப்ப கிடைக்கும்னா தன்னை நிரபராதின்னு அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் நிரூபிச்சா மட்டும்தான் ஜாமீன் கிடைக்குமே. ஸோ மணிஷ் சிசோடியாவுக்கு இப்பேற்பட்ட சிக்கல் இருந்துச்சு. இதே சிக்கல் தான் senthil balaji அவர்களுக்கு இருக்கும். ஜாமீன் ஒண்ணு கிடைக்காமையே போயிடும், இல்லைன்னா அது கொஞ்சம் தாமதமாகும்னு இவர் சொல்லியிருக்காருங்க. இந்த சட்டம் இருக்குல்ல, பிஎம்எல்ஏ சட்டம், இது அரசியல் நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படுறதா ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியே சொல்லியிருக்காரு. இந்த அரசியல் கலவரங்களுக்கு மத்தியில மனித உரிமை ஆணைய உறுப்பினரான கண்ணதாசன் அவர்கள் அந்த ஓமந்துரா ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதுக்கே நேர்ல போயிருக்காரு. போயிட்டு அங்க senthil balaji அவர்களை சந்திச்சு சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா மனித உரிமை ஆணையம் நினைச்சாங்கன்னா கோர்ட்டு சுமோட்டோவா ஒரு விசாரணை ஆரம்பிப்பாங்களே, அதே போல இவங்களும் தாமா முன் வந்து விசாரணையை கையில் எடுக்க முடியும். அதன் ஒரு நிச்சயம் தான் இவர் அந்த ஹாஸ்பிட்டல் போயிருக்காருங்க. போயிட்டு அங்க அவர் சந்திச்சுட்டு வெளியே வந்து ஒரு செய்தியாளர்கள் கிட்ட என்னென்ன சொன்னார்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மூலமா அவர் பயங்கரமா துன்புறுத்தப்பட்ட விஷயத்த அவரே சொன்னாரு. அவரை தரையில போட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு போனாங்களா, அவரோட காது அண்ட் தலையில காயம் ஏற்பட்டதா அவரே என்கிட்ட சொன்னாரு. ரொம்ப சோர்வா இருந்தாருங்க நான் பாக்குறப்ப. அண்ட் இவர்கிட்ட இது போல நடந்துகிட்ட அதிகாரிகள் இருக்காங்களே, அவங்க பெயர்களையும் அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அக்குமுலேட் பண்ணி நாளைக்குள்ள ஒரு முடிவு எடுத்துருவோம் அப்படின்னு கண்ணதாசன் அவர்கள் இப்ப சொல்லியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்களுக்கு நடுவுல திடீர்னு ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணப்பட்டுச்சுங்க. ஆக்சுவலா ஒரு சிஎம்ஏ வீடியோ போட வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும் இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை பொறுத்த வரைக்கும். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்க வீடியோ தான் அது. அதுல இந்த இடியோட நடவடிக்கை இருக்குல்ல senthil balaji அவர்களுக்கு எதிராக, இதை ஃபுல்லா வன்மையா கண்டிக்கிறது மட்டும் இல்லாம பாஜக ஆள்ற மாநிலங்கள்ல இது போன்ற அமைப்புகள் எப்படி செயல்படுது, பாஜக ஆளாத மாநிலங்கள்ல எப்படி செயல்படுது, அது இதுன்னு பல விஷயங்களை அடுக்குனாருங்க. முழுக்க முழுக்க அரசியல் நோக்கத்தினாலதான் இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடக்கிறதா அவர் கிளைம் பண்ணிருந்தாரு.
எல்லாருக்கும் வணக்கம். வழக்கமாக நான் உங்களில் ஒருவன் பதில்கள் மூலமாக உங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இந்த வீடியோ மூலமாக இன்னொரு முக்கியமான விஷயம் பற்றி பேச போகிறேன். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமலாக்கத்துறை மூலமாக கொடுக்கப்படுற அநியாயமான தொல்லைங்கள்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இது அப்பட்டமான அரசியல் பழிவாங்குகிற செயல்னு யாருக்கும் கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. பத்து ஆண்டுக்கு முன்னாடி உள்ள பழைய புகாரை வச்சு பதினெட்டு மணி நேரம் அடைச்சி வச்சு மன அழுத்தம் கொடுத்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவீனப்படுத்தி உயிருக்கு ஆபத்து ஏற்படுற வகையில் இருதய நோயை உருவாக்கியிருக்காங்கன்னா இதை விட அப்பட்டமான அரசியல் பழிவாங்கல் இருக்க முடியுமா? senthil balaji மேலே புகார் இருக்கும்னா, அது தொடர்பாக நீதிமன்ற தீர்ப்பு இருக்கும்னா அவரை அழைச்சி விசாரணை நடத்துகிறத நான் தவறுன்னு சொல்லலை. ஓடி ஒளியக்கூடிய அளவுக்கு அவர் சாதாரணமானவர் அல்ல.
அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ, அதுவும் அஞ்சு முறை எம்எல்ஏவாக இருக்கிறார். ரெண்டாவது முறையாக மினிஸ்டராக இருக்கார். நாள்தோறும் பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறவர். அப்படிப்பட்டவர் ஏதோ தீவிரவாதியை போல அடைச்சி வச்சு விசாரிக்க என்ன அவசியம் இருக்குது? அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்தப்போ முழு ஒத்துழைப்பு தந்தார். எந்த ஆவணங்கள் எடுத்திருந்தாலும் அது தொடர்பாக விளக்கமளிக்க தயார்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமும் பதினெட்டு மணி நேரமாக அடைச்சி வச்சுருந்தாங்க. யாரையும் சந்திக்க அனுமதி இல்லை. இறுதியாக அவருக்கு உடல்நலம் முழுமையாக பாதிக்கப்பட்டு இதய வலி அதிகமான அப்புறம்தான் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போயிருக்காங்க. அதுலேயும் அலட்சியம் காட்டியிருந்தாங்கன்னா அது அவரோட உயிருக்கே ஆபத்தாகி இருக்கும். இப்படி ஒரு விசாரணையை மேற்கொள்கிற அளவுக்கு அப்படி என்ன எமர்ஜென்சி? அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியில் நாடு இருக்கா? அப்படித்தான் இருக்குது அமலாக்கத்துறையோட நடவடிக்கை. சிம்பிளாக சொல்லணும்னா பாஜக தலைமை அமலாக்கத்துறை மூலமாக அவங்களோட அரசியலை செய்ய நினைக்குது. மக்களை சந்தித்து அரசியல் செய்ய பாஜக தயாராக இல்லை. பாஜகவை நம்ப மக்களும் தயாராக இல்லை. மக்களுக்கான அரசியலை செஞ்சால் தான் மக்கள் பாஜகவை நம்புவாங்க. பாஜகவோட அரசியலை மக்கள் விரோத அரசியல் தான். கருத்து ரீதியாக, அரசியல் ரீதியாக தேர்தல் களத்தில் எதிர்கொள்ள முடியாதவங்கள வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐன்னு விசாரணை அமைப்புகளை வச்சு மிரட்டுறது பாஜகவோட பாணி. அதுதான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே பாணி. இந்த ஜனநாயக விரோத ஸ்டைலை தான் இந்தியா முழுக்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரே ஒரு ஸ்கிரிப்டை தான் வேறு வேறு மாநிலங்களில் டப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில், மத்திய பிரதேசத்தில், குஜராத்திலெல்லாம் ரெய்டு நடக்காது. ஏன்னா அங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கிறது உத்தமபுத்திரன் பாஜக. அந்த மாநிலங்கள் எல்லாம் ஐடிக்கோ இடிக்கோ சிபிஐக்கோ தெரியாது. பாஜக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி பத்து ஆண்டுகளில் அமலாக்கத்துறை மொத்தமாக பண்ண ரெய்டுகள் எண்ணிக்கை நூற்றி பன்னெண்டு தான். ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்தப்புறம் பாஜகவோட எதிர்கட்சிக்காரங்க இடங்களில் மட்டும் மூவாயிரம் ரெய்டு நடத்தியிருக்கிறாங்க. இதில் குற்றம் நிரூபிக்கப்பட்டது என்னவோ வெறும் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து பர்சன்ட் தான். மற்றபடி எல்லா ரெய்டும் மிரட்டல், அரட்டல், உருட்டல் தான். இப்படி ரெய்டு மிரட்டலுக்கு உள்ளானவங்க பாஜகவில் சேர்ந்த அப்புறம் புனிதர்களாகிறாங்க.
அப்படிப்பட்ட புனிதர்கள் மேலே வழக்குகளெல்லாம் நிறுத்தப்பட்டிருக்குன்னு காங்கிரஸ் தலைவர்களை ஒருத்தரான சசி தரூர் ஒரு பட்டியலை போட்டிருக்கிறார். ஏன் இங்கே இருக்கிற அதிமுகவே அதுக்கு ஒரு உதாரணம் தான். இந்த ரெய்டுகளோட உண்மையான நோக்கங்கிறது இதுதான். இப்படிப்பட்ட பாதம் தாங்கி பழனிசாமி செந்தில் பாலாஜியை பற்றி குறை சொல்கிறார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை அவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. அப்பெல்லாம் ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தாங்க? இப்போ வாய்கிழியே பேசுகிறவங்கள அப்போ எது தடுத்துச்சு? நாலாயிரம் கோடி ரூபாய் டெண்டர்களை உறவினர்களுக்கு கொடுத்ததாக புகார் எழுந்து உயர்நீதிமன்றத்தால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டவர் தான் பழனிசாமி. உடனடியாக உச்சநீதிமன்றத்துக்கு தடை வாங்க ஓடின யோகிய சீகாமணி தான் இந்த பம்மாத்து பழனிசாமி. அவருக்கு ஊழலை பற்றி பேச எந்த அருகதையும் இல்லை. இந்த பழனிசாமி அடிமை கும்பல் மாதிரி மற்ற கட்சிகளையும் நினைக்குது பாஜக தலைமை. அதை நினைக்கிற மாதிரியான கட்சி இல்லை திமுக. உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறவங்க இல்லை திமுக காரங்க. சுவத்தில் அடித்த பந்து திரும்ப வந்து முகத்தில் அடிக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு திமுக காரனும் வளர்க்கப்பட்டிருக்கான். நேற்றுலிருந்து சமூக வலைத்தளத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய கழக உடன்பிறப்புகள் தலைவர் கலைஞர் பேசின ஒரு வீடியோவை போட்டுட்டு இருக்காங்க. என்னை யாரும் அடிக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்க, நான் திருப்பி அடித்தா உங்களால் தாங்க முடியாதுன்னு கலைஞர் பேசின வீடியோ அதுதான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட தலைவரால் வளர்க்கப்பட்டவங்க நாங்கள், எல்லாத்தையும் பார்த்தவங்க நாங்கள். சீண்டி பார்க்காதீங்க. திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க. எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும். இது மிரட்டல் அல்ல, எச்சரிக்கை. இதையும் தாங்கி கடந்து செல்வோம். நாற்பதிலும் வெல்வோம். நன்றி.
இப்ப எல்லாரோட பார்வையும் நீதிமன்றம் மேலதான் இருக்கு. இந்த குறிப்பிட்ட வழக்குல என்ன தீர்ப்பு வழங்கப்படும், ஜாமீன் அப்படின்ற விஷயம் கிடைக்குமா இல்லையா, இப்படி ஆயிரத்தெட்டு கேள்விகள் சார்ந்து நீதிமன்றத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலா senthil balaji அவர்கள் தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா மூன்று மனுக்கள் தாக்கல் பண்ணப்பட்டிருந்துச்சு. அதுல ஒரு மனுவை தள்ளுபடியா பண்ணிட்டாங்க இப்போ கோர்ட்டு. என்ன ரீசன் பாக்குறீங்களா? ஒண்ணும் இல்லைங்க, இந்த நீதிமன்ற காவல் இருக்குல்ல, senthil balaji அவர்களை பதினான்கு நாட்கள் வரைக்கும் ஜுடிஷியல் கஸ்டடியில் வைக்கணும்னு சொல்லிட்டு நீதிபதி அள்ளி அவர்கள் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தாங்களே, இந்த உத்தரவை திரும்ப பெற கோரிய ஒரு மனு தான் தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதியான அள்ளி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஏற்கனவே ஜுடிஷியல் கஸ்டடி சார்ந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுருச்சு, ஸோ இதனால இந்த மனு செல்லத்தக்கதா அல்ல, இதை விசாரணைக்கு ஏத்துக்க முடியாதுன்னு அவங்க தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் எஞ்சி இருக்கிறது ரெண்டே ரெண்டு மனுக்கள் தான். அது சார்ந்த விசாரணை நடந்து தீர்ப்பும் வழங்கப்பட போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இது ஆக்சுவலா இந்த கட்சி சார்ந்து அந்த கட்சி சார்ந்து இது போல ஒரு சார்பை மனசுல ஏத்திக்கிட்டு இந்த கான்டென்ட் அப்ரோச் பண்ணவே பண்ணாதீங்க. அது நமக்கு ஒரு பெரிய குழப்பத்தை கொடுத்துருவாங்க. ஆக்சுவலா இப்ப தமிழக அரசு என்ன பண்ணிருக்குன்னா, சிபிஐ இருக்குல்ல, இனிமே சிபிஐ அதிகாரிகள் தமிழ்நாட்டுக்குள்ள வர்றதா இருந்தா தமிழ்நாடு அரசோட அனுமதியை பெற்றே ஆகணும். அதுக்கப்புறம் தான் உள்ள அவங்க காலில் எடுத்து வைக்க முடியும். ஆனா இதுக்கு முன்னாடி வரைக்கும் அரசு அந்த அனுமதியை முன் அனுமதியாவே கொடுத்துட்டாங்க. இப்ப நடந்துட்டு இருக்கல கலையபுரம், இடி மூலமா எதிர்கட்சிகளை பாஜக ஒடுக்க நினைக்குதுன்னு சொல்லிட்டு திமுக குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்களே. ஸோ இந்த கலையபுரத்துல சூட்டோட சூடாவே சிபிஐக்கு வழங்கிட்டு இருந்த அந்த முன் அனுமதியை தமிழ்நாடு அரசு வாபஸ் வாங்கிடுச்சு. இது நம்மளுக்கு ஒரு பிளாஷ்பேக்கை கனெக்ட் பண்ணும். மேற்கு வங்கம் மம்தா பானர்ஜி அவர்கள் வர்சஸ் சிபிஐ, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் தமிழ்நாடு வர்சஸ் சிபிஐன்ற மாதிரி இப்போ மாதிரி இருக்கு. இது இன்னும் பெருசா சொல்லணும்னா தமிழ்நாடு வர்சஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட். பார்க்கலாம் இந்த கலையபுரம் எந்த அளவுக்கு கொண்டு போய் விட போகுதுன்னு. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.